Mr Ladies மெய்யன்பர்களுக்கு உங்கள் பாரம்பரிய வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம். இப்போ வந்து ரொம்ப பேர்த்துக்கு வந்து இதய நோய் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதயத்தில் வந்து அடைப்பு, எங்கே பார்த்தாலும் திடீர்னு நல்லா இருந்தாங்க, திடீர்னு அடைப்பு வந்து இறந்துட்டாங்க, அது heart attack. அவன் சொல்லும் போதே நம்மளை அட்டாக் பண்ணுற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்போ ஓடிட்டு இருக்கு. இதுக்கு அடிப்படை இன்றைய நவீன கால உணவுகளும் இந்த பேக்கரி ஐட்டங்களும் இதுதான் காரணம். கொழுப்பு, அதாவது என்னென்னா தேவையற்ற கழிவுகளே உணவாக நீங்கள் உட்கொள்றீங்க, அதுதான் காரணம் மாரடைப்பு இதெல்லாம் வர்றதுக்கு. இது முக்கியமாக ரொம்ப சிந்திக்க வேண்டிய, இன்னைக்கு எல்லாருமே சொல்கிறேன், சின்ன வயதுக்காரர்களும் இதில் பாதிக்கப்படுறீங்க, பெரியவங்க இன்னைக்கு நிறைய பேர் மாரடைப்பால் இறந்து போயிடுறாங்க. இந்த இதயம் வாழ்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வாழ்வாதாரத்தை கெடுத்துருது, நொந்து போயிடுறாங்க. இந்த இதய நோயாளிகள்லாம் பார்த்தா ஒரு டிபி நோயாளியை விட ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா, உணவே மருந்தாக இவங்களுக்கும் உணவு மருந்து இருக்கு. இதை அப்படியே செஞ்சீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் அடையலாம். ஆமாம், ஆனால் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செய்யணும். இதை செய்ய ஆனால் முடியும். ஏன்னா லட்ச லட்சமாக கொண்டு போய் டாக்டர்கிட்ட அங்கங்கே நீங்கள் தரீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் லட்சக்கணக்கான ரூபாய் உங்கள் மருத்துவ செலவுக்காக பண்ணக்கூடிய நீங்கள் இதை வந்து சிரமம் எடுத்து பண்ணலாங்கிறது என்னுடைய ஒரு வியூகம். அந்த அடிப்படையில் தான் அந்த பதிவை நான் போடுறேன். ஆகவே அன்பர்களே, இந்த இதய நோயாளிகள் எல்லாருமே நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல காலையில் நீங்கள் எழுறீங்க இல்லையா, காலையில் இரவு சாப்பாடை நீங்கள் தவிர்த்தரணும். முதல்ல நான் இங்கேருந்து வர்றேன் பாயிண்ட்டுக்கு. இதய நோயாளிகள் இரவு சாப்பிடக்கூடாது. அது முடியுமான்னு பார்த்துங்க. 2 வேளை தான் இதய நோயாளிக்கு சாப்பாடு. இந்த நோயிலிருந்து நீங்கள் முற்றிலும் குணமாகற வரைக்கும் நான் சொல்கிறேன். அப்படி நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த உங்களுடைய நோய் வந்து முழுமையாக குணமடையும். இரவு மட்டும் சாப்பாடு தவிர்த்துருங்க. 6 மணிக்கு முன்னதாக என்னென்ன சாப்பிடணுமோ சாப்பிட்டுக்குங்க. இப்போ எப்படி சாப்பிடணுங்கிற முறையை சொல்லிடுறேன். காலையில் தாமரை பூ வந்து பூக்கடையில் சொல்லி கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் வேற ஒன்றும் இல்லை, ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு 300 ரூபாய்க்கு தாமரை பூ வாங்கிட்டீங்கன்னா அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-20 கொடுப்பாங்க. அதை வாங்கி நிழல் காய்ச்சலாக போட்டுருங்க. அது காயிற வரைக்கும் பார்த்துட்டு இருக்க முடியாது சார். காலையில் எந்திரிச்சோன்னா கஷாயம் அதிலே 4-5 இதழ் எடுத்து கஷாயமாக போட்டுருங்க.
தாமரை பூ கஷாயம். இந்த தாமரை பூ கஷாயத்தோட காலையில் நீங்கள் சாப்பிடும்போது இஞ்சி சாறு சேர்க்கணும். இஞ்சி சாறு 2 ஸ்பூன், தாமரை பூ இதழ் ஒரு தாமரை பூ இதழ் முழுசாக ஒரு தாமரை பூவை எடுத்துக்கணும். அதில் இருக்கக்கூடிய இதழ்களை பூரா நச்சு எடுத்துக்கணும். இஞ்சியோட தட்டும் போது தாமரை பூவையும் சேர்த்து தட்டணும். அந்த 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 இதழை மட்டும் சொல்கிறேன், இதழை மட்டும் எடுத்து நல்லா தட்டணும். இஞ்சி நல்லா புரிஞ்சுக்கணும். இஞ்சி வந்து 2 இன்ச்சு அளவுக்கு தோலை சீவிட்டு 2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி. ஒரு தாமரை பூவுடைய வெண்தாமரை இருந்தாலும் சரி, செந்தாமரை கிடைச்சாலும் சரி, வெண்தாமரை கிடைச்சா சிறப்பு, கிடைக்கலன்னா செந்தாமரையும் ஓகே. அதோடைய ஒரு தாமரை பூவுடைய இதழ்கள் முழுக்க எடுக்கணும். நடுவில் இருக்க தண்டை விட்டுறணும். எடுத்துட்டு நல்லா தட்டணும். இந்த தோல் நீக்கிய இஞ்சியோட சேர்த்து வச்சு தட்டிடணும். தட்டிட்டீங்களா? இப்போ கருஞ்சீரகம் அதில் சேர்க்கணும். கருஞ்சீரகத்தையும் வச்சு தட்டணும். கருஞ்சீரகம் எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்க்கணும். அதில் சேர்த்து கிட்டத்தட்ட 1.5 லிட்டர் தண்ணியில் அதை போட்டு நல்லா காய்ச்சணும். அப்படி காய்ச்சும் போது இதில் வந்து இது சேர்த்துக்கலாம், இனிப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் காய்ச்சி முடித்த பின்னால் நாட்டு சர்க்கரை பனங்கருப்பட்டி நீங்கள் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. இதை சேர்த்துக்கிட்டுக்கிட்டு இதை நல்லா காஞ்ச, இவ்வளோதான் மருந்தே, இவ்வளோதான். இதில் முக்கியமாக வந்து அந்த இது பண்ணும்போது நீங்கள் ஏலக்காயும் 2 சேர்த்துக்கலாம். அந்த வாசத்துக்காக ஏலக்காய் 2 சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. இவ்வளோதாங்க. இதை வந்து தொடர் கஷாயமாக குடிக்கணும். காலையில் ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் தண்ணீராகவே இதை நீங்கள் பயன்படுத்தணும். என்ன மாதிரி அடைப்பாக இருந்தாலும் சரிதான், இதயத்தில் எங்கே அடைப்பு இருந்தாலும் சரிதான், அடைப்பை நிவர்த்தி செய்யும். சார் நான் குடிச்சிட்டேன் சார், உடனே ஃபோன் அடிப்பீங்க. சார் 3 நாள் குடிச்சிட்டேன் சார். ஒன்று 3 நாளில் ஒரு மண்ணாங்கட்டியும் நடக்காது. புரியுதா? சித்த மருந்தை பொறுத்த வரைக்கும் மற்ற மருந்துகள் போல அல்ல. இது ரத்தத்தில் கலந்து தான் வேலை செய்யும். அந்த நிமிஷத்துலேருந்து அது உங்களை கையில் எடுத்துக்கும். அதை நம்புங்க முதல்ல. உடனே உங்கள் டெஸ்ட்டுக்கெல்லாம் அது வர்றதுக்கு டைம் ஆகும். உங்கள் டெஸ்டிங்கில் நிற்கிறதுக்கு நீங்கள் பெரிய இவங்க மாதிரி உடனே பார்க்க உடனே டெஸ்ட் பண்ணுறது. எனக்கு 23 இருக்குது. நான் கேட்குறேன், ஒன்று நல்லா புரிஞ்சுங்க. எல்லாம் டெஸ்ட் எடுக்கிறீங்கள, டெஸ்ட் எடுத்து எடுத்து பார்த்து எத்தனை பேர் ஜெயிச்சிருக்கீங்க? இப்போ உங்கள் டெஸ்ட்டை பார்க்குறீங்க, ரைட்டு. டெஸ்ட்டை பார்த்து ட்விஸ்ட் பண்ணுறது, எனக்கு சுகர் வந்து இவ்வளோ இருக்குது, இவ்வளோ கூடி இருக்குது, அவ்வளோ கூடி இருக்குது, இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிற ஆட்களை தான் நானும் பார்க்குறேன். இதெல்லாம் ரொம்ப கரெக்டாக பார்த்து பர்ஃபெக்டாக இருந்தவங்களாம் பார்த்தா திடீர் ஆப்ரேஷனில் போய் படுத்து கிடக்கிறான் உள்ள.
இல்லை என்னன்னு தெரியல எனக்கு, இதுதான் உண்மையே தெரிய மாட்டேங்குது. அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் நீங்கள். அதே மாதிரி ரொம்ப கணக்கு வழக்கெல்லாம் பேசுவாங்க. எனக்கு இது அவ்வளோ இருக்கு, இந்த சத்து இவ்வளோ இருக்கு, இத்தனை கிராம் இருக்கு, அதெல்லாம் அளவு இவ்வளோ பெரிய ஒரு இதே வந்திருக்கு அப்படின்னா நீட்டாக கணக்கு பார்க்குறேன் போகிறேன். டாக்டர்களே சொல்கிறேன் நான். இந்த பிரபஞ்சத்துடைய ரகசியத்தை புரியாமல் நீங்கள் இருக்கீங்க. உங்களுக்கு அதாவது உணவு, இயற்கை உணவை, இயற்கை மருத்துவம், இயற்கை உணவை மீறிய ஒரு விஷயம் உலகத்தில் நல்லது எதுவுமே கிடையாது. அதை நம்பிக்கைங்க முதல்ல. உங்க கணக்குக்குள்ளெல்லாம் இது அடங்காது. இந்த கணக்கை பஞ்சபூதங்களை யாரும் அடக்க முடியாது. பஞ்சபூதத்தால் உருவானது இந்த உடம்பு. உங்களுடைய கணக்குல இது வரவே வராது. மனம், உங்களுடைய மனம் எவ்வழியோ உங்கள் செயல் அவ்வழி. மனசு சரியா வந்தா மட்டும்தான் மற்ற எல்லாமே சிறப்பாக நடக்கும். மனசுல 1008 பிரச்சனையை உருவாக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நோய் உங்களுக்கு தீராது. அதை சரி பண்றதுதான் இந்த சித்த வைத்தியம். சித்த வைத்தியோட மொத்த ஒரு இலக்கணமே என்ன தெரியுமா? உங்களுடைய உள்ளக்கூரை சரி செய்யும். அது எப்படி சார்? உங்க ஹார்மோன் குற்றத்தை சரி செய்யும். உங்களுடைய ரத்தக்கூரை முதல்ல சரி பண்ணுங்க. ஏன் தெரியுமா? நீங்க சாப்பிட்ற ரத்தம் எங்கேருந்து உற்பத்தி ஆகுது? அம்மா வயிற்றுல பிறந்தீங்க, பிறந்ததுலேருந்து என்ன சாப்பிட்டு வந்தீங்க? தலை தாம்புகள், அதாவது தாவரத்துலேருந்து வந்தது தானே உண்டு வர்றீங்க எல்லாரும். இன்னைக்கு வரைக்கும் அதானே உண்டுட்டு இருக்கோம் எல்லாருமே. எல்லா நாட்டவரும் கோதுமை ரொட்டியே ஒருத்தன் சாப்பிட்டோம், கோதுமை செடியிலேருந்து வந்ததா தானே இருக்கும். அது அடிப்படை அதானே நமக்கு. ஆகவே அடிப்படையில் தான் நீங்க மருந்தை தேடணுமே தவிர எதுல இருந்து வாழ்ந்தீங்களோ, எதுல இருந்து வந்தீங்களோ, என்ன எதனால வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அதன் மூலமாகத்தான் மருந்து உங்களுக்கு இருக்கும். அதுதான் தியரி, அதுதான் வரலாறு. இல்லைங்க நாங்க புதுசா நாங்க இப்படி ஒரு கெமிக்கல் கண்டுபிடிச்சிட்டோம், அந்த நாமக்கல் வரைக்கும் போய் அதை நாங்க பிடிச்சிட்டு வந்துட்டோம், இந்த கல்லை பிடிச்சி அதை பண்ணிட்டோம், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. சந்திரமண்டலத்தில் போய் கல்லை எடுத்தேன்னு சொன்னாலும் சரி, கிட்னியில் இருக்க கல்லை எடுக்கிறேன்னு சொன்னாலும் சரி, இன்னைக்கு சொல்றேன் நல்லா புரிஞ்சுங்க, பஞ்சபூதங்களை மீறிய செயலை எந்த மனிதனாலும் எந்த கொம்பனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. பஞ்சபூதங்கள் தான் இந்த நாட்டினுடைய ஐம்பெரும் தலைவர்கள். ஐம்பெரும் காப்பின்னு சொல்றாங்களா, அது மாதிரி ஐம்பெரும் தலைவர் நம்மளை ஆளுகின்ற ஆளுமை எதுனா பஞ்சபூதங்கள் தான். இந்த பஞ்சபூதத்துக்குன்னே சித்தர்கள் கண்டுபிடிச்ச பச்சளை இருக்கு ஐயா. எவ்வளவு பெரிய இது மேட்டர் தெரியுமா? இந்த உடலியலை பற்றி நீங்க ஆய்வுகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாம் வந்து சுகமா, நான் என்ன சொல்றேன், சுருக்கமான பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். ஏன் நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க? நீங்க வந்து எந்த நோட்டு, எந்த ஒரு டெஸ்ட்டு, எந்த ஒரு இதெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம். நம்ம உடம்பு சரியாகணும்னா சிம்பிளான விஷயம், பஞ்சபூத தன்மை நம்ம உடம்புல சீராக இருந்தாலே நம்ம சரியாயிடும். அதை வந்து சீராக்கிறதுக்கு பேர் தான் அடிப்படை நம்ம சித்த வைத்தியம். இப்போ இந்த கம்ப்ளைண்ட்டை சொல்லிட்டு வந்தேன்ல, இந்த இந்த இதய பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல, ஏன் இதெல்லாம் பேசுறேன்னா இதெல்லாம் நல்ல தீர்வு உங்களுக்கு. அப்ப இந்த தாமரை பூ இருக்கு இல்லையா, இந்த தாமரை பூ கஷாயம் நான் சொன்னபடி கரெக்டாக செய்யுங்க, ரைட்டு. அப்புறம் உணவு வகை, அருமையான ஒரு உணவு சொல்றேன். அதாவது கொழுப்பு நீக்காத நல்லெண்ணெய். என்ன சார் புதுசாக சொல்றீங்க? ஆமாங்க. அதே மாதிரி பச்சை தேங்காய் சட்னி அரைப்பீங்களா காலையில்? பச்சை தேங்காய் அப்படியே அரைச்சி சாப்பிட்றது சட்னிக்கு பயன்படுத்துங்க. அந்த சட்னி யார் சாப்பிடணும்? இதே நோய் உள்ளவன் தேங்காய் சட்னி சாப்பிடணும். யாராவது தேங்காய் சட்னி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் மிக பெரும் தப்பு. சார் கொழுப்பு படியாதா? அந்த நாங்கள் தேங்காயில் இருக்க கொழுப்பு தான் இதயத்தில் உள்ள அடைப்பை எடுக்கும். போதுமா? இதுதான் உண்மை. சரி, இதுக்கு அடுத்த விஷயத்துக்கு வரேன். இந்த எண்ணெயை வந்து காய வச்சு தாளிக்கிறீங்கல்ல, இந்த தாளித்த சாப்பாடை தயவு செஞ்சு இதய நோயாளிகள் சாப்பிடக்கூடாது. இவ்வளோதாங்க விஷயம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ என்ன சார் பண்ணுறது? சுத்தமான செக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் இருந்தால் குழம்பெல்லாம் பண்ணுங்க, எல்லாம் தாளிக்கக்கூடாது. எப்படி வேணாலும் பண்ணிங்க குழம்பெல்லாம். ஆனால் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட மட்டும் கூடாது. உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல். தாளிக்காத குழம்பு எடுத்து வைக்க சொல்லிருங்க. அதில் நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் இருக்குல்ல, சாப்பாட்டில் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் 2 ஸ்பூனை எடுத்து போட்டு அதில் பிணைஞ்சு சாப்பிட்டுங்க. உங்களுக்கு முடிஞ்சா. இல்லை சார் நான் பத்தியமாகவே இருந்துக்கிறேன்னா எண்ணெய் கலக்காமையே சாப்பிட்டு பாருங்க. ஒரு 48 நாள் அடைப்பெல்லாம் விடுபட்டுரும். எண்ணெயில் பொரிச்ச ஐட்டத்தை தொற்றாதீங்க தயவு செஞ்சு. Very simple. Bakery item எதையுமே சாப்பிடாதீங்க. தயிர் வேண்டவே வேண்டாம். இவ்வளோதாங்க. சிக்கன் மட்டன் இந்த என்வி ஐட்டம் எதுவுமே கிடையாது. காய்கறிகளை போட்டு வேக வச்சு தண்ணியை குடிங்க. என்ன காயான்னா சார் தான் எல்லாம் ஓகே. அது இல்லாத முருங்கைக்காயும் உங்களுக்கு அதே மாதிரி இது அவரைக்காய், முருங்கைக்காய், இது கொத்தவரங்காய், இந்த மூணும் வந்து இதய அடைப்புகளை நார்ச்சத்து நிரம்பியது. பூம் போட்டு பொழந்து கட்டிடணும். இதய அடைப்பு எங்கே இருந்தாலும் தூக்கணும். இதை நல்லா வேக வச்சு தின்னுங்க. உப்பு போட்டு சாப்பிடுங்க. எண்ணெய் மட்டும் கலக்காதீங்க, அவ்வளோதான். கொஞ்ச நாளைக்கு வாயை கட்டுப்பாடு பண்ணிக்கங்க. எண்ணெய் போட்டால் தான் டேஸ்ட்டுன்னு நினச்சிடாதீங்க. அப்படி ரொம்ப நினப்பு இருந்தால் நல்லெண்ணெய் செக்கு எண்ணெய் வாங்கி கொஞ்சம் வச்சுக்கிட்டு பச்சை எண்ணெய் தான் அதை கொஞ்சம் ஊற்றி தின்னு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த உணவுகளை நீங்கள் என்ன மாதிரி உணவுகள் பண்ணாலும் தாளிக்காமல் இருக்கணுங்க. எண்ணெய் மட்டும் கலந்துடக்கூடாது. என்ன உணவுனாலும் சாப்பிடுங்க, எண்ணெய் மட்டும் கலக்கக்கூடாது. அப்போ எல்லாமே சாப்பிடலாமா சார்? எல்லா காய்கறியுமே சாப்பிடலாம். எண்ணெய் கலக்காம என்ன சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க. திங்க் பண்ணிங்க, எண்ணெய் மட்டும் சேர்ந்துருக்க கூடாது அதோட. அப்ப நீங்க எங்கெங்கேருந்து விடுபடுவீங்க தெரியுமா? ஸ்வீட் ஸ்டால்ல இருந்து விடுபட்டுருவீங்க. என்ன சேராத விஷயங்கள்னு நான் சொல்லிட்டேன்ல, முடிஞ்சு போச்சு. நான் புதுசாக ஒன்றும் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. பேக்கரியிலேருந்து வெளியே வந்துடுவீங்க, போதுமே. அப்போ அதுக்கு மேலே காய்கறி வீட்டில் செய்கிற தாளிக்கே கூடாதுன்ட்டேன் நான். அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க? வேக வச்சு முதல்ல வேக வச்சதை அப்படியே கொடுத்துருவாங்க உங்கள்கிட்ட. சூப்பர் உணவு உங்களுக்கு, யாருக்கு? இதய நோயாளிக்கு. ஆனால் உப்பு போட்டு நல்லா சாப்பிடுங்க, தப்பு இல்லை.
இதயத்தில் உள்ள அடைப்பு பூரா வெளியே எடுத்துரும். ரொம்ப நாள் கிடையாது, 48 நாள் ரொம்ப ஃப்ரெஷ் ஆயிருவீங்க. அப்புறம் போய் செக் பண்ணி பாருங்களேன், நீங்கள் உங்கள் செக்கிங்க அப்புறம் பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாயிரும். சரியா? ஆகவே அன்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம்.